சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மரணம் எப்போது வேண்டுமானாலும் யாருக்கும் நடக்கலாம். மரணம் எப்போது நிகழும் என்பதை துல்லியமாக கூறிவிடுமாம் AI. இந்த AI தொழில்நுட்பம் எவ்வாறு இருக்க போகிறது, இதை எப்படி மரணத்தை துல்லியமாக கண்டறிகிறார்கள் என்பது பற்றித்தான் இந்த காணொளி அமைந்திருக்க போகிறது. மரணம் எப்போது நிகழும் என்பதை துல்லியமாக கூறிவிடும் AI பற்றித்தான் இந்த காணொளி அமைந்திருக்க போகிறது. அதாவது செயற்கை நுண்ணறிவு அல்லது செயற்கை அறிதிறன் மனிதனுக்கும் இயந்திரத்திற்கும் இடையில் காணப்படும் வேறுபாடு என்னவென்றால் படைப்பாக்க திறனாகும். இந்த படைப்பாக்க திறன் இயந்திரங்கள் மூலமும் சாத்தியப்படுவதனால செயற்கை நுண்ணறிவு என அழைக்கிறோம். கணினி அறிவியலின் பரந்த கிளையாக செயற்கை நுண்ணறிவு காணப்படுகிறது. கிட்டத்தட்ட மனிதனை போலவே சிந்திக்கும் ஆற்றல் கொண்டதாகவும் இந்த செயற்கை நுண்ணறிவு செயற்படுகிறது. நாம் அன்றாடம் செய்யும் வேலைகளுடன் மட்டும் இது நின்றுவிடப் போவதில்லை. அனைத்து துறைகளிலுமே புதிய புதிய புரட்சிகளை கண்டுபிடிப்பதற்கும் புதிய தேடல்களையும் மாற்றங்களையும் அடுத்த சந்ததியினருக்கு கடத்துவதற்காக செயற்கை நுண்ணறிவு பயன்பட போகிறது. ஒரு மனிதன் தனக்கு தேவையான ஒரு விடயத்தை எழுத்து வடிவில் தர சொல்லி செயற்கை நுண்ணறிவு விசை பலகையிடம் கேட்டால் போதுமானதாக இருக்கிறது. மனிதனுக்கு இது அறிவூட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் அது இருக்கிறது என்றால் மிக இல்லை. எப்படி எத்தனை காலமும் இயந்திரங்கள் நாங்கள் கொடுத்த தகவல்களை வைத்துக் கொண்டு திரும்ப கொடுத்ததோ அதனை முற்று முழுதாக மாற்றி தான் தகவலை வைத்துக் கொண்டு எனக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து மாற்றியமைத்து மிகவும் அழகாக தருகிறது. எது எவ்வாறு இருப்பினும் செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் மாபெரும் தாக்கத்தையும் ஆட்சியையும் செய்யப்போவது உறுதி. ஒரு நிறுவனம் தனக்கு தேவையான ஊழியரை போல் பயன்படுத்தத்தக்கதாக செயற்கை நுண்ணறிவு மாறியிருக்கிறது. யுத்தத்திற்கு, மருத்துவத்திற்கு, போக்குவரத்திற்கு, இன்னும் பலவற்றிற்கு AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது உலகம் முழுவதும் AI செயலி மூலம் நவீன செயற்பாடுகள் பேசு பொருளாக மாறி வருகிறது. அந்த வகையில் எத்தனையோ செயல்களை செய்து வரும் இந்த செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI மூலம் ஒருவரது மரணம் எப்போது நிகழும் என்பதனையும் கணிக்க death clock எனப்படும் ஒரு செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மரண திகதியை துல்லியமாக கணிக்கும் AI செயலியானது இதுவரையில் 1.25 லட்சம் முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செயலி கடந்த ஜூலை மாதம் பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் தற்போதுதான் இது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஒருவரது வயது, உயரம், எடை, தினமும் சாப்பிடும் உணவு, உடற்பயிற்சியினுடைய அளவு உள்ளிட்ட தகவல்களை கொடுத்தால் அது அவரது மரணம் எப்போது நிகழும் என்பதை துல்லியமாக கூறிவிடுமா. இதுவரை கிட்டத்தட்ட 6 கோடி பேர் இதனை பயன்படுத்தி தங்களது மரண திகதியை அறிந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இத்துடன் இந்த சுவாரஸ்யமான காணொளி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சங்கவி நாகராஜா. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.